இறை இரக்க ஜெபமாலை உருவான விதம். 1935ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் நாள் சகோதரி ஃபாஸ்டினா இறைவனின் கோபத்தை செயல்படுத்தும் ஒரு தேவதூதரை கண்டாள். அவரது கரங்களில் மின்னலும் இடியுமான ஆயுதங்களை கண்டாள். அந்த தூதர் உலகில் எங்கோ சென்று அங்குள்ள மக்களை தண்டிக்கப் போகிறார் என்பதை அறிந்து கொண்டாள். நமதாண்டவர் இரக்கமுள்ள தமது இதயத்தைப் போல சகோதரி ஃபாஸ்டினாவின் இதயத்தை மாற்றியிருந்தமையால் அவள் மனமிரங்கி அந்த தூதனிடம் இரக்கத்தை வேண்டினாள். ஆனால் தனது ஜெபம் இறைவனின் கோபத்தை தணிக்கும் வல்லமை கொண்டுள்ளதென்பதை உணர்ந்தாள். திடீரென புனித திருத்துவம் காணப்பட்டது. அதே நேரத்தில் சகோதரி ஃபாஸ்டினா கேட்ட வார்த்தைகள், நித்திய பிதாவே, எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். அவரது வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் என்பவையாகும். வியப்பிலும் வியப்பு. அவள் இந்த வார்த்தைகளை பலமுறை சொல்ல அந்த தூதர் தண்டனைகளை நிறைவேற்ற வலுவற்றவராகிவிட்டார். மறுநாள் அவள் கோவிலுக்கு போகும் பொழுது மறுபடியும் அவள் காதில் விழுந்தது, எத்தனை முறை கோவிலில் நுழைவாயோ அத்தனை முறையும் நான் நேற்று உனக்கு கற்பித்த ஜெபத்தை ஜெபி. அவள் உடனே ஜெபித்தாள். மறுபடியும் அக்குரல் பேசிற்று, இறைவனின் கோபத்தை தணிப்பதற்காக இந்த ஜெபம் தரப்பட்டுள்ளது. சாதாரண ஜெபமாலையில் 9 நாட்கள் ஜெபி. முதலில் ஒரு கர்த்தர் கற்பித்த ஜெபம், ஒரு மங்கள வார்த்தை, ஒரு விசுவாச பிரமாணம். பிறகு பெரிய மணியில் நித்திய பிதாவே, எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். சிறுமணியில் அவரது வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். முடிவில் மும்முறை புனித இறைவா, புனித எல்லாம் வல்லவரே, புனித நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் என்று சொல்.
இந்த ஜெபமாலையை விடாது ஜெபி. இதை ஜெபிக்கும் எவனும் தனது அந்திம நேரத்தில் எனது பெரும் இரக்கத்தை பெறுவான். இது பாவிகளின் இறுதி நம்பிக்கையாக இருக்கும்படி குருக்கள் முயல்வார்களாக. கடின பாவியும் ஒருமுறை இதை ஜெபித்தால் எனது எல்லையற்ற இரக்கத்திலிருந்து பெரும் அருளை பெறுவான் என்றார் நமது ஆண்டவர். மாலை 3 மணியளவில் முக்கியமாய் பாவிகளுக்காக இரக்கத்தை மன்றாடு. உலகம் முழுவதற்கும் பெரும் இரக்கத்தின் நேரம் அது. என்னுடைய மரண வேளையில் பங்கெடுக்க உன்னை அனுமதிப்போம். இந்நேரத்தில் என் பாடுகளின் பெயரால் என்னை மன்றாடும் ஆன்மாவுக்கு ஒன்றையும் மறுக்க மாட்டேன். என் மகளே, கடிகாரம் 3 மணி அடிக்கும் போதெல்லாம் என்னுடைய இரக்கத்தை ஆராய்ந்து புகழ்ந்து அதில் உன்னை முழுவதும் மூழ்கவை. உலகுக்காக, முக்கியமாய் பரிதாப பாவிகளுக்காக இரக்கத்தின் சர்வ வல்லபத்தை மன்றாடு. ஏனெனில் அவ்வேளையில்தான் ஒவ்வொரு ஆன்மாவுக்காகவும் என் இதயம் திறக்கப்பட்டது. இவ்வேளையில் எதையும் உனக்காகவும் பிறருக்காகவும் கேட்டு பெற முடியும். இந்நேரம்தான் அகில உலகுக்கும் வரப்பிரசாதம், இரக்கத்தின் வெற்றி இரட்சணியமுமாகும்.